ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் என்ன பேச போகிறேன்னா
ரெண்டு பேரும் வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க. இதுல அந்த பெண்ணுடைய வீட்டுல இவங்களுடைய காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. நடுவுல இவங்களுடைய காதலருக்கும் அந்த பெண்ணுடைய சகோதரருக்கும் சண்டை ஏற்பட்டதா சொல்லப்படுது. இதுல அந்த பெண்ணுடைய சகோதரர் அவங்களோட காதலனை கொலை பண்ணியிருக்காரு. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.
பார்க்க போகிறோம். அது எப்படி இந்த ஆணவ கொலைகள்லாம் நடக்குதுன்னு நான் சர்ச் பண்ணி பார்த்ததில், இது வந்து ஆணவ கொலைன்றதை விட வெறியை வெறித்தனமான ஒரு சம்பவத்தை குறிக்கிறது. இது முக்கியமாக சமூகத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டு இருக்கிற போது கல்விக்குள்ளே மேலும் மேலும் வளர்ந்த நாடு, பொருளாதாரத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கிற இந்தியா, வளர்ச்சிகளில் முக்கிய பங்கு வகிக்கிற இந்தியா, இப்போது இந்த ஜாதி வெறிகள் கொண்டிருக்கிற பல பல விஷயங்களை வந்து இன்னும் மாற்ற முடியாத காரியத்தில் இருக்கிற இந்தியா, ஜாதி பெருமை பேசுவதிலும் ஜாதி வெறி கொடுமைகளும் ஜாதி வன்கொடுமை, ஜாதி வெறித்தனம், ஜாதி கொலைகள் ஆதாரமாக வைத்திருக்க. நாய்க்கு ஜாதி இருக்குது, ஆனால் அதுவும் வந்து ஒவ்வொன்றும் அடிச்சுக்கிட்டு சாவலை, இது பண்ணிட்டு சாவலை, அது இனத்தோடு அது போய் அது வேலையை பார்த்துட்டு இருக்குது. இந்த மக் மனுஷனாய் பிறந்த ஒவ்வொரு மனிதன் திருந்தினால் மட்டும்தான் இது ஜாதி ஒழியும். ஜாதி நீங்கள் ஒழிக்கணும்னு எத்தனை மன்றங்கள் ஓப்பன் பண்ணாலும் சரி, எத்தனை கொள்கைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை பேர் உயிர்கள் தியாகம் செய்தாலும் இந்த ஜாதிங்கிறது தமிழ்நாட்டை விட்டும் சரி, இந்தியா விட்டு சரி போகிறதுக்கு நூறில் ஐம்பது பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பல பேர் தட்டி கழிக்கிறாங்க. இது வீணானது தான் தெரியும், ஆனாலும் அதை அது அவங்க ஒரு விருப்பப்பட்டு செய்கிறாங்க. ஆனால் அது தெரியும், அவங்களுக்கே தெரியும் இது வந்து தப்பான காரியம்தான், இது செய்யறது தப்புன்னு தெரியும், இருந்தாலும் தெரிஞ்சு தான் செய்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க தெரியாமல் செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்க. இல்லை, அவங்களுக்கு தெரியும் இது தப்புன்னு தெரியும். இந்த ஜாதி பெருமை செய்கிறதுனால எவ்வளோ பின்விளைவுகள் வந்து கொண்டு இருக்கிறது என்பது அவங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா ஷேர்.